வணக்கம். முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடத்துக்குள்ளேயே இருக்குது. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் எட்டு ஏக்கரா பூமி அமைஞ்சிருக்குது. சின்னியகவுண்டன் பாளையம், அதாவது பல்லடத்துலேருந்து செட்டிப்பாளையம் பைபாஸில் வந்தோம்னா ஸ்கை பார்க், இந்த சைட்டு தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த சைட்டு தான் ஸ்கை பார்க் அப்படிங்கிற சைட்டை பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு ரெண்டு காடு தள்ளி, அதாவது இந்த சைட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்க போகிற எட்டு ஏக்கரா பூமி அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுலேருந்து ரெண்டு காடு தள்ளி அரை கிலோமீட்டர் தள்ளி எட்டு ஏக்கரா சின்னிய கவுண்டன் பாளையம் தார் ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்குது. சைட்டு போடுறதுக்கு தகுந்த பூமி அது. இதுதாங்க பஞ்சாயத்து ரோடு. தார் ரோடு போடுறதுக்காக ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. இது தார் ரோடு போட்டுருவாங்க, இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த தார் ரோட்டு மேலேயே நம்ம பார்க்கக்கூடிய எட்டு ஏக்கரா பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமி சைட்டை சைட்டு போடுறதுக்கு தகுந்த பூமியாக இருக்குது. ஊருக்குள்ளேயே இருக்குது. செம்மண் பூமி. ஸ்கை பார்க் வீடியோ பார்த்தீங்களா? அங்கே பதினோரு லட்ச ரூபா போகுது. ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. இந்த பூமி பார்த்திங்கன்னா சைட்டு போட்டால் ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு விற்பனை செய்யலாம். ஏன்னா இதை சுற்றி பூரா ஆறு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இதுதாங்க செம்மண் பூமி, எட்டு ஏக்கரா. பக்கத்தில் தென்னைத்தோப்பு. ம் அந்த கல்லுக்கால் கல்லுக்கால் ஒட்டி தென்னந்தோப்பி இந்த பூமி தாங்க. மொத்தம் எட்டு ஏக்கரா தார் ரோடு பேஸில் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பூமி தான். அவர்கள் சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. ஒரு ஏக்கரின் விலை ஒன்றே முக்கால் கோடி சொல்கிறாங்க. நெகரசபிள், நம்ம பேசிக்கலாம். ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வரைக்கும் அவங்க ஐடியா வச்சுருக்காங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட இடம், சைட்டு, பூமி இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். பின்புறமாக ஒரு பதினேழு அடி தடம் இருக்குது பாருங்க. இது ஒரு பதினேழு அடி பின்புறமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.